அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகம் அற பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. 1. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய். இகநிலை இப்பிறவி வாழ்க்கை, உலகியல் வாழ்வு, பரநிலை பிறவியில்லா நிலை, முக்தி மோக்ஷம் மறுமை. அருட்பெருஞ்ஜோதி என்பது இந்த இரண்டிலும் திகழும் மெய்ப்பொருள். 2. அகம் அற பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. அகம் நம் உள்ளம் உள்ளுணர்வு. இந்த மெய்ப்பொருள் வெளியில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் ஆழமாக விளங்குகிறது. நம் அகத்துக்குள் அறமாக சுத்தமாக நுழைந்து அங்கே தனது அருள் ஒளியை நிலைநிறுத்துகிறது. ஒன்று இகமும் பரமுமான பொருள் ஒரு பொருள்தான். இகமும் இம்மையிலும் பரமுமான மறுமையிலும் ஒன்றே ஒரே நிலையான மெய்ப்பொருள்தான் அருட்பெருஞ்ஜோதி. இது இப்பிறவியிலும் நம்மை வழிநடத்தும் அருள். அதே நேரத்தில் பிறவிநிலை கடந்த நிலைக்கும் இது வழிவகுக்கும் ஒளி. அப்படிப்பட்ட இறை ஒளி நம் உள்ளத்தில் இடம் பிடிக்கிறது, அகம் அற பொருந்துகிறது. அதாவது பயபக்தியும் வேண்டாம், பயனீட்டமும் வேண்டாம். அருட்பெருஞ்ஜோதி ஒரு நேரடி அனுபவமாக நம் மனம் தூய்மையானதும் அகம் வெளிவந்ததும் அது நம்முள் புகுந்து நிற்கிறது. 3. உலகியல் நிலையிலும் விளங்கும் மெய்ப்பொருளாகவும் இவ்வுலக வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சோதனைகள், துன்பங்கள், அனுபவங்கள் அனைத்திலும் அருட்பெருஞ்ஜோதி வழிகாட்டியாக இருக்கிறான். அது அனுபவிக்கக்கூடிய உண்மை. நம் வாழ்க்கையில் அருள் நடக்கிறது என்பதை உணரலாம். இவ்வுலக வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சோகங்கள், பிணிகள், வறுமை, கலக்கம் எதுவாக இருந்தாலும் அதற்குள் அருட்பெருஞ்ஜோதி ஒளி இருக்கிறது. அது எவ்வாறு? உங்களுக்குள் இருந்தும் வெளியில் இருந்தும் செயல்படும் கருணை ஒளி உங்கள் உள்ளத்தில் அமைதி தரும் தெய்வீகமான உணர்வாக. இறைவனை தேடி வெளியே செல்ல வேண்டியதில்லை. அருட்சிவம் உங்கள் உள்ளேவே நிகழ்கிறது. 4. மறுமை நிலையிலும் விளங்கும் மெய்ப்பொருளாகவும் பிறவிக்குப் பிறகு அல்லது ஞான நிலை அடைந்த பிறகு அதே அருட்பெருஞ்ஜோதி முக்தி நிலையிலும் ஒளிர்கிறது. இப்பிறவியிலிருந்து முத்திக்கு செல்லும் போதும், அதாவது பிறவி பிணி கடந்த நித்திய ஆனந்த நிலைக்கும் அதே அருட்பெருஞ்சோதிதான் வழிகாட்டும் ஒளியாக இருக்கிறது. அது ஒளி, ஆனால் தீண்ட முடியாத ஒளி. அது அருள், ஆனால் அளவிட முடியாத அருள். அது இறைவன், ஆனால் ரூபம் இல்லாத பரம்பொருள். 5. குறைகள் யாவும் நீங்க பொருந்திடும் அருட்பெருஞ்சோதியே. நாம் உள்ளத்தில் வைத்துள்ள அனைத்து பாவம், அறியாமை, கோபம், ஆசை, துக்கம் ஆகிய குறைபாடுகளையும் நீக்கித் தரும் அருள் சுடரே அந்த அருட்பெருஞ்சோதி. பிறவிக்கோடுகள், அறியாமை.
அகந்தை, ஆசை, கோபம், பிணி, வலி, பயம் இவையனைத்தையும் அழிக்க வல்லது அருட்பெருஞ்சோதியின் உள்ளொளி. அது நம்முள் புகும்போது நம் தான் உணர்வே கரையும். எல்லா வலி, பசி, பயம், பந்தம் யாவும் விலகும். அங்கேதான் பிறக்கிறது சன்மார்க்க ஞானம். அங்கேதான் திகழும் மெய்ஞான பேரின்ப நிலை. சுருக்கமாக சொன்னால் அருட்பெருஞ்ஜோதி என்பது இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் நம் உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் அனைத்து குறைகளை மாற்றும் ஒரே ஒளியும் ஒரே அருளும் ஒரே இறையுண்மை. முடிவுரை: வள்ளலாரின் வழி அருட்பெருஞ்ஜோதி என்பது ஒரு ஞானமும் அல்ல, ஒரு மூர்த்தியும் அல்ல, ஒரு கோட்பாடும் அல்ல. அது உணர்வது மட்டுமே இயலும். அது அருள் பரிசாக நம்முள் புகும். அதுதான் நமக்குள் வாழும் இறைவன்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.